அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசு சாமி. அம்மா சொல்.
மருதமணி மயனை எடுத்து சேட்டஸ் வைப்பா முருகா. மருதமணி மயன் அம்மா சொல்லு. அம்மா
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 அம்மா அம்மா.
அம்மா.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தானை பார்த்து
அசந்து போய் என்னன்னால
தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
மயிலாட வந்தாளே, மயிலாட வந்தாளே.
எவன் பொண்டாட்டின்னு தெரியலையே.
மச்சான், என் தங்கச்சியை அருமையா கட்டி பிடிச்சிங்க, ரொம்ப நன்றி.
என்னப்பா கல்வெட்டில் எழுதி வச்சு உட்காரு, நிறைய சில்லறை விழுகும்.
முகரை பறந்து எனக்கு அண்ணன் தானே, அண்ணனா மாமா,
அனுசரிச்சுக்கணும், இல்லைன்னா சம்பளம் தர மாட்டேன். அனுசரிச்சு.
அதுக்கு இப்படியா பிடிச்ச அமுக்குவீங்க?
அடி கருமேக கூந்தலுக்கும்
அடி கருமேக கூந்தலுக்கு
ஜெயப்பிரியா கால் கொலுசு சத்தத்துக்கும்
ஜெயப்பிரியா என் தங்கச்சி கால் கொலுசு சத்தத்துக்கும்
வடிவான வடிவழகி
வந்துடும்.
வடிவான வடிவழகி
கச்சு புச்சு
ஐயோ
வாங்குயில் சத்தத்துக்கும்
ஓ வான்குயில் போல் சத்தத்துக்கு.
அப்படி தண்ணி கரத்திருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு இந்த ஊரும் உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. ஏ தனா தனா.
ஏ தன்னா நானே தந்தன கடிதா, ஏ தன்னா நானா தனக்கன கடிதா.
நல்லா தானே ஆடி வந்தீங்க, ஏன் திறந்து காமிச்சீங்க?
அடி சீவி சினுக்கடுத்து
அடிசி வீசினு கடுத்து
சிங்கார பொட்டு
அதையா பொட்டு வைக்கிறாங்க? ஏன் அப்படி?
சிங்கார பொட்டு விட்டு
சிங்கார பொட்டு விட்டு.
அலங்கார தோரணையில்
ஆமா
என்ன? ஆமா
குட்டி நீ கக்குசுக்குள்ள போகையில
சே அதுல வராது.
சீச்சி, அதெல்லாம் யாரு பாக்குறது?
வாமா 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 ஒன்னே ஒன்னே தாமா.
பண்ண முடியாது போயா.
ஏய் வாமா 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 உன்னை உன்னையும் தாமா.
ஏயா நீர்மலை அடி அடிக்கிற? ஏய் ஒன்னத்தான் செப்போ கோடம் தூக்கி போற சிறங்கம்மா செல்லம்மா நான் சொக்கி போறேன் தாகத்தில நில்லம்மா, நான் சொக்கி போறேன் தாகத்தில நில்லம்மா.
ஏ என்னங்க பாட்டா? செலங்கம்மா இல்லைங்க, செல்லம்மா. செல்லத்தாயி
சிட்ட வரும் சுட்டி கூலி தெருமாமி காசு மேல காசு புலகமா ஓ திருமிர நாலு சண்டா சுட்டி சுட்டி உன் வாழை கொஞ்சம் சுருட்டி கொள்ளடி, வட்டி வட்டி முதல்லுமா வாங்கி கொள்ளடி, சுட்டி சுட்டி
என்ன மாடல் இது?
டேய் உன் வாழ கொஞ்சம் சுருட்டி கொள்ளாடி, வட்டி வட்டியும் முதலுமா வாங்கி கொள்ளாடி.
உன் வாழை கொஞ்சம். ஏ போனா போகட்டும் ஒரு பொம்பளைன்னு பார்த்தா நீ உரையக்க பாப்பதென்னடி, சுட்டி சுட்டி உன் வாழை கொஞ்சம்.
ஆமோ சுருட்டி கொள்ளாடி, நீ பத்திரமா உன்கிட்ட வச்சு கொள்ளாடி.
பாஸ் கண்ணில் குத்திடாதீங்க பாஸ், அது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு.
ஏதோ நீ கொஞ்சம் அழகாக இருக்கிறனால தான் உன்னை இவ்வளோ நேரம் வர்ணிச்சேன்.
ஏன் இல்லைன்னா
இதே ரெண்டு உள்ள மூணு உள்ள பத்த டான்ஸாக வந்திருந்தா நேரம் செப்பையை கழட்டியிருப்பேன்.
செப்பேன்னா
என்ன என் தங்கச்சி அப்பட்டு அழகா இருக்கா
நீ மூடுப்பா பீரோல் மாதிரி இருந்துட்டு மைத்தை பிடுங்கணும்.
மூடு முண்டை.
எவனாவது நாட்டில் தங்கச்சியை கட்டி பிடிக்க வச்சுட்டு போக்கஸ் லைட்டில் உட்காந்துருப்பானடா. தடுத்து
இங்க இருங்க, நாங்களாம் எஜுகேட்டட் ஃபேமிலி, அப்படி பேசாதீங்க.
எச்சுக்கலை பையன், நீ ஒரு எச்சுக்கலை முண்டை,
What is this? என்னங்க சொன்னீங்க?
எத்து பல்லு முண்டை.
மச்சான்?
ஏய் என் பல்லன்னு அப்படியா இருக்கு?
ஏ பாடி வீச்ச மரத்த முண்டை.
சரிதான் போயா முத ஆளுகளை மண்டைகளை முகர கட்டி பாரு.
யார்கிட்ட போ ஆளை காமி போகிறேன்.
சொன்னா போவீங்களா?
இப்படித்தான் கட்டி பிடிக்கிறோம். ஓம் புரிச்சியும் போனை போட்டுக்கிட்டு ஆளை வச்சு என்னைய அடிக்க வரேன்.
யாரு
நீ நீ வந்து பொம்பளை சிறுத்து வரணும்னா ஜிமுண்டு மூட இந்த தண்டியாக வச்சுக்கிட்டு
நீ எதுக்கு அதை பார்த்து பேசுற? மூஞ்சியை பார்த்து பேச வேண்டியது.
கொண்டி வெறுத்த பொம்பளையும் குருணம் வந்த திண்ட ஆம்பளையும் வாழ்ந்த சரித்திரமே.
குருணை மறந்ததுன்னு யாரு?
கை தட்டலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீதி செத்து போச்சே. என்னாச்சு என்னாச்சு?
இரு, எல்லாம் சிந்தனையில இருக்காங்க, தட்டுவோமா வேணாமான்னு.
கரம்பை
இரும்பை பம்பை துள துள
ரம்பை ஊர்வசி நக்குமா துளத்துமை தொலத்துமை தொலத்துமை பேணாமை அம்புட்டின் சந்திச்சு இந்த கலிச்சேரிக்காரன்.
ஆ
அழகு என்பது சொலகு மாதிரி தான், புடைக்க புடைக்க பெண்டாயிரம்.
சொலகு மாதிரி. என்ன இப்படி சொல்றீங்க?
திஸ் ஓட்டை this one soap டப்பா ச கப்ளிங் is பிச்சுக்கு பிச்சுக்கு.
சோப்பு டப்பா பிச்சுக்கு பிச்சுக்கு.
உடனே ஆளுக்கு பூரா புரியுது. கால் லிட்டரு கோமியை வாங்கி குடி
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடியா?
பாரு. சூம்ப விடுறேன் பாரு.
சூப்பர்னு சொன்னாங்க,
சூப்பர்ன்ற எனக்கு காது கேட்காது ப்ரோ, நீ சூம்ப விடுறேன்னு நினச்சேன்.
சூப்பர்னு சொன்னாரு இவன்.
பார் பல காலத்தில் சட்டியில் பூரா ஈயம் பூசின நபரை பார் பாரு.
யார் பூசியிருக்கா?
ஒத்துழைக்குன்னு சொல்லிட்டு மண்டேலே முட்டியிருக்கேன் நங்கு நங்குன்னு என் சிங்கம் பார். எச்சி புத்தியில் அலையிறேன் வாலிபரை பார்.
ம் ஏன்?
ஏன் பெண்கள் என்பவர்கள் நாட்டின் கண்கள்.
ஆமா,
ஆனால் எத்தனை ஆம்பளையும் நீங்கள் டிமிக்கு கொடுத்து சும்மா சொருவி விட்டு போயிடுற.
நாங்க எங்க டிமிக்க கொடுக்குறோம்? நீங்க தான் ஏன் பொம்பளை பிள்ளை ஏமாத்துறீங்க?
அவன் டிமிக்கு கொடுக்க மாட்டான், அவனுக்கு ஒரு டிம்முக்கே கொடுப்பான்.
வேற என்ன பண்ணுவான்?
டிம் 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 என்பது because I think is a shock absorber hose and lock
டிம்முனா ஓ சண்டை லாக்கா
hose this body lock கிரியாங் கிரியாங் செனை
பிரச்சனையா?
பிரச்சனை.
எத்தனை தடவை சூம்ப விடுவ? இரு ப்ரோ, இருங்க ப்ரோ.
சூப்பர். ஐயோ சூப்பர்னு சொல்றாருங்க.
தாய் பத்து மாசம் சுமந்து எடுத்த தாய் ஆகுனா பொம்பளை.
ம்,
இது ஒரு கலாச்சாரமாக மேடை மேடைக்கு டான்ஸ் பேசுறீங்க.
யார் இல்லைன்னு சொன்னா உங்களால புள்ள வைக்க முடியுமா?
பத்து மாசம் பத்து மாதம் சுமக்கிறோம் சுமக்கிறோம் சொன்னீங்க. பத்து மாதம் சுமக்க சொல்லி தர்ணா போராட்டம் தாலுகா ஆஃபீஸில் சட்டம் போட்டிருக்காங்களா?
இல்ல.
கிடையாது. ஏழு மாசத்துல என்னால் சுமக்க முடியல அப்படின்னு இறக்கி விட வேண்டியதானே கொலகாரி முண்டை.
இறக்கி விட்டோம்னா குறை பிரசவமா பிறந்துருமியா புள்ள?
நீயே குறை பிரசவம் தான்.
ஒழுங்காவா பிறக்கு? ஏய், என்னை பத்தி நான் குறை பிரசவம் மாதிரியா தெரியுது? கோவத்தை கலப்பாதீங்க.
பத்து மாதம் சுமக்கிற உனக்கு அவ்வளோ கஷ்டம்னா அதுக்கு எவ்வளோ ஆடு ஒர்க் பண்ணியிருப்பான் ஆம்பளை.
ஆறு எங்க நீங்க ஆடு ஒர்க் பண்றீங்க? நீங்களே எங்களுக்கு தேவையில்லை, நாங்க புள்ளைய பெத்தெடுப்போம்.
எத்தனை தடவை போதையில் புரட்டி புரட்டி ஒன்று எடுத்திருப்பான். எத்தனை கட்டில் நெளிஞ்சிருக்கும், எத்தனை தலாணி பஞ்செல்லாம் பறந்துருக்கும்.
அந்த அளவுக்கா இருக்குது?
அந்த அளவுக்கு நீ கொஞ்சம் ஒதுங்கி படுத்தினா எத்தனை செவரை சாச்சிருப்பாங்க.
புரியலையே.
கணேஷ் கோயிலே போட்டுக்கிட்டு உன்னை தினேஷ் பண்றாரா?
தினேஷ் பேடா, தினேஷ் யாரு?
கை தட்டலாம், அவ்வளோதான். இதே நாடகம் அன்னைக்கு கேட்டுட்டு போய் ஒரு பத்து நாளைக்கு இதே நினைப்போட என்னமோ புலங்கிக்க முடிஞ்சு சொல்லி. ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் இல்லற வாழ்க்கை சிறையாது.
அழகு இருக்காது, அழகு இருக்காதியா?
டிராக்டர்ல கொழுவுலைன்னா நிலத்தை உழுக முடியாது. கைதட்டலாம், அவ்வளோதான்.
எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கா, நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் எப்படின்னு.
எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு.
என்ன நீங்க கஷ்டப்படுறீங்க நான் தெரியாம தான்.
முத மாதிரி நீ குறக்காரன் படம் வர்றதில்லை இப்போ.
எதுக்கியா
அவங்க எங்கள் குலசாமி கும்பிட்றவங்க அவங்க
குலசாமி கும்பிட்றவங்களா?
அவன் கண்டெய்னரில் வர்றானே, நாசமாக போக. கண்டெய்னரில் வர்றேன், பெண்டு திரும்ப முடியாமல் சொல்லட்டி அடிக்கிறானே. ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் என்ன பண்ணுறேன், குப்புற அடிச்சு படுத்துக்கிறேன்.
ஏன்
அவனுக்கு எனி டைம் மண்டி போட்டு தான், மண்டி போட்டு குலசாமி வழங்குவான்.
என்னது
ஆனால் நீலாம் போயிடாத, மண்டி போட்டு தூண்டியை போட்டு கட்டலாமே நான் காலி பண்ணிடுவேன்.
இங்கே இருங்க.
பார்,
ஏய் ஏய், எதா இருந்தாலும் எனக்கு புரியுற மாதிரி பேச.
புரிஞ்சா என்ன மயத்துக்கு இவங்க நாடகத்துக்கு வர்றாங்க?
எனக்கே புரியலையே.
பத்தொன்பது வருஷமா எம்கேஆர் என்ன பேசுறான்னு எனக்கும் புரியல, என்னை பெத்த ஆத்தாவுக்கும் புரியல, என்னை கட்டின என் பொண்டாட்டிக்கு புரியல.
எனக்கும் புரியல, கூட நடிக்கிற எங்களுக்கும் புரியல.
நைட்டானா உங்க எல்லாத்தையும் லூஸ் ஆக்குவேன், நாடகம் இல்லாட்டா இங்கே இருக்கிற ஆளை லூஸ் ஆக்கிடுவேன்.
லூசா நீங்க என்ன பண்ணுவீங்க?
லூசு என்பது என்ன அப்படின்னா, கிரிசு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாக்கபுசம் நல்ல டயட் கொடுக்கும்.
சுத்தியல் இருக்க
ஐ மீன் ஒன்னே சொல்கிறேன், கிரிசு வச்சு ஏற்றுனா ரங்கு ரங்கனா ரங்கு ரங்கா ரிங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா.
என்னையவா?
இதுவே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா கிச்சு புச்சா கிச்சு புச்சா கிச்சு புச்சா.
என்னதியா?
நாடா வேணாம்ட்டாங்களா?
ஏ
இல்லண்ணே, பொன்னால போத்துற ஆகலாம்ண்ணே.
கிச்சு முச்சாவா? என்னவா இருக்கும் கிச்சு முச்சானா? ப்ரோ ப்ரோ அவர் என்ன சொல்கிறார் என்று உனக்கு புரியும்.
ஏஆர் மங்கலம் அரிய சக்காலத்தி மலையரா. ஏஆர் மங்கலம் ரவி பீட்டர் அவர் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று மற்றும் கிராம தலைவர் எங்கள் ஐயா காந்தி ஐயா தானே, எங்கள் ஐயா காந்தி ஐயா அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய எங்கள் ஐயா கிராம தலைவர் காந்தி ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
சக்கராத்தி மகனா என்ன முறை?
கண்ணு சரியாயிரும். இந்த பிள்ளையை ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியாயிரும். அவருக்கு கண்ணாபுரம் சொன்னார் எங்கள் அப்பு. அண்ணே வந்திருக்கு ராஜபாட்டு அண்ணே, வானே வானே வானே.
என்னன்னு ஒண்ணுமே
டான்ஸாக நடிக்கும் சிவப்பழகி சிரிப்பழகி ஜெயப்பிரியா.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய என்னது?
இந்த புசு புசு குண்டு வந்துக்கிட்டே இருக்க, என்ன
நன்றி நன்றி.
பொம்பளைக்கு போட்டுட்டு என்னையும் தட்டி கொடுத்துட்டு போறே, என்ன என்ன காளையா உரி உருன்னு தப்புறதுக்கு? ஜெயப்பிரியா வெள்ளி ஜெயவா ஜெயப்பிரியா ஏறுமா.
என்ன செய்வனையா? என்னங்க
இவ்வளோ ஆண்கள்லாம் இங்கே உட்காந்துருக்க ஏன்?
எதுக்கு
பெண்களை பேணி காக்கக்கூடிய ஒரே ஜீவன் ஆண்கள் தான்.
பேன் பார்க்குறதா?
செருப்பு இருந்தா அவளை எரிங்கியா பேணி காக்குறோம்.
சாரி பாஸ், காது கேட்கல.
உங்களை என்னென்ன தாங்குறோம்?
என்னென்ன தாங்குறீங்க?
போட்டுக்கிறதுக்கு பொட்டா மாவு, பூ போட்ட ஜட்டி.
ஏய், நீ என்ன வந்தனந்து இந்த சட்டியிலே இருக்காது, பூ போட்ட சட்டி, பொம்மை சட்டி
அப்படித்தாண்டா ஒருத்தன் ஜட்டியை பார்த்து இருண்டு கிடக்கேன். கண்ணு கண்ணா ஆயிரம் கண்ணு பானை மாதிரி அவன்
உக்காந்துருக்கிறப்ப.
இதெல்லாம்
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து உங்களுக்காக எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குற ஆம்பளை அவன் எதுவுமே இல்லாம தான் இருக்கான்.
ம்,
பார், ஒவ்வொரு கையிலையும் நீக்கி கொண்டு பார், வரலாறுகள் பேசப்படும்.
ஏன் எதுவும் இல்லாமல் இருக்கீங்க? ஏய், கை கையில எப்படி நீக்கிட்டு பார்க்கணுமா?
எத்தனை தழும்புகள் மாடு ஊத்துன தழும்ப சொல்ற பரதை பிறைத்தனி புண்டை பிறைத்தனி முண்டை என்ன செய்வோம்?
என்னது
தாய்மாரெல்லாம் சிரிக்கிறாங்க. இங்க பார், ஒரே குலம் ஒன்றே தேவன்.
தூங்குறே முடிச்சிருக்கிய?
என்ன மாடு காலில் குத்துச்சா இதில் குத்துச்சு?
என்னடா
இதில் குத்துச்சு முகர கடை வாய
நொப்பத்தா இதுல ஊத்துச்சு. பொத்துங்க மிஸ்டர் முட்டை போண்டா.
ஆளுகளையும் மண்டைகளையும் வந்து.
தாய்மார்கள்லாம் சிரிக்கிறாங்க. உங்க உழப்பு சிரிச்ச உழப்பு.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
மண்டி ஓட்டுட்டு மசாலா அரைக்கிற உங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா, ஒத்த காலை ஊண்டிக்கிட்டு ஓட்ட கப்பை அடைச்சிட்டு குடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும், வீரம் இருக்கும்.
மண்டி போட்டு அரைக்கிறோமா? அதெல்லாம் ஒரு காலத்துல இல்லைங்க.
கை தட்டலாம், கப்புக்கே கை தட்டலாம். மூன்று ரூபா கப்பு.
ஏன் அதெல்லாம் ஒரு காலத்துலங்க. இப்ப எல்லாம் மிக்சி வந்துருச்சு. நாங்க ஏன் போய் அம்மிக்கல்ல அரைக்கிறோம்?
எதுக்கு எடுத்தாலுமே கூகுள்.
கூகுளா?
ஆட்டுக்கால் வைப்பது எப்படி? டுபுக்.
டின்
ஆட்டுக்காலோட கண்ணங்கரேன்னு வந்துடுது. சூப்பு வைப்பது எப்படி?
துபுக்.
பக்கத்து வீட்டுக்காரன் அதுக்குள்ள கேட்டானே. பார், சிரிப்பை பார். கடைசி வரைக்கும் நாங்க சிரிச்சு சிரிச்சு சிரிச்ச வளர்ப்பு ஆயிடுச்சு. பிறகு திணி மயிறு மகளே.
சிரி. உன்னை யாரு சிரிக்க சொல்றா? சிரிக்காம இருக்க வேண்டியதானே. மூஞ்சியை பத்தில
ஆஃப்டரால் ஒரு சின்ன ஏடிஎம் கார்டுக்கு தாண்டா அவ்வளோ பிரச்சனை.
ஏன் ஏடிஎம் கார்டு பின்னாடி போறியா? வாங்கி கொண்டாந்து வச்சுக்க வேண்டியதானே. ஒரு
நான் சொன்னது ஓ இயந்திரத்தை. A T M card this Aadhaar card is Marie biscuit குட்டே.
அதான் Marie பிஸ்கட்டா? யாராவது பிஸ்கட் வாங்கி கொண்டாந்து கொடுங்க, ரொம்ப பாவப்பட்டவரா இருக்கிறப்போ.
கடைசி வரல இவன் கட்டியே பிடிக்க மாட்டான். ஏடிஎம் கார்டும்பே அதும்பே இதும்பே.
கடைசி வரைக்கும் உதிர்ந்து உன சோளக்கிறதா இருக்கான் இந்த பீரோல் மண்டை.
ஏய், நீ எனக்கு அண்ணனா இல்லை மாமாவா? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மாமாவா மதியானத்தில் இருப்பேன், அண்ணனா அப்போ இருப்பேன்.
என்ன குடும்பம் அது? மானங்கட குடும்பமா இருக்கு.
ஆனால் எப்போ கோத்தாவை வெளியே இருப்பேன்
எதுக்கு
கால் கழுவி.
கழுவி விடவா?
இந்த ஆண்களை பற்றி நான் எவ்வளோ சொல்லுவேன். இங்கே வரு, என்ன நீ டயர்ட் ஆகிட்டியே ப்ரோ,
பேசின பேசுன சிரிச்சு டயர்டாயிட்டாரு.
வீட்டில் அடி வாங்க முடியாமல் இருக்கலாம்.
என்ன அடி வாங்கலாம் மிதி வாங்கினாலும் என் பொண்டாட்டி மாதிரி முடியுமான்னு தாம்மா நாங்கள் சொல்லுவோம்.
ஏன் சொல்றீங்க?
ஏன் சொல்கிறோம்?
ஏன் சொல்றீங்க?
அப்போதான் நாளை பொண்ணு உப்பு கறி வதக்கி கொடுப்பேன் சைடிஸுக்கு.
ரொம்ப பேசுன மீன் குழம்புல வச்சு.
நீ என்ன சாதிச்சிருக்க? என் ஆம்பளை சாதனையை சொன்னால் ராமநாட்டில் எட்டு ஊரில் நாடகம் போடணும்.
அப்படி என்னப்பா சாதனை படைச்சிருக்கீங்க?
அவ்வளோ சாதனை.
என்ன சாதனை படைச்சிருக்கீங்க?
காலம் பூரா தொப்பையை சுமக்கிறேன் பாரு.
தொப்பையை சுமக்கிறீங்க. பத்து மாசம் நாங்க பிள்ளைய சுமக்கிறோமே, அப்ப அது எவ்வளவு பெரிய வேதனை?
ஹலோ, அது வத்திரும் மேடம், இவனுக்கு வத்தாது.
வத்திருமா?
கவக்கம்பெல்லாம் ஊண்டுவேன் முறியும்.
குறைக்க வேண்டியதானே. அப்படி யாரும் குடிக்க சொல்றா?
அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் ஸ்கூட்டியில் தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி நிற்கிறேன், இடவெல்ல ஒரு வாத்து வந்து முட்டையை போட்டு போயிடுச்சு.
எதை எதுலையா?
வயிறு எவ்வளோ கஷ்டம் இருக்க இருக்க. இதில் அவனை சொல்றீங்க, நைட்டு ஒரு மணிக்கு இருட்டுக்குள்ள இவன் மண்டையை பார்த்தா
இப்படிலாம் பேச இங்க மொட்டை எடுத்திருக்காரு சாமிக்காக.
சின்ன பிள்ளை இருளடிச்சு பயந்துராது பாரு என் ஆண்களுடைய நிலைமைய. ஆனா நீ வீச்சமடுத்த கத்தால வட வர்ற ஒட்டுமயிரை வச்சுட்டு வச்சிருக்கடி பாதகத்தி மகன்.
அதையும் மோந்து மோந்து பாக்குறீங்களா? அப்ப உங்களை என்ன சொல்றது நாங்க?
நீ என்ன செஞ்சிருவ?
ஏ, நீ என்ன செஞ்சிருவ?
என் ஆம்பளை மாதிரி வீரன் உலகத்துல யாருமே கிடையாது.
பொம்பளை மாதிரி வீரம் யாருக்குமே கிடையாது.
இந்த பங்காளி இருக்க ஒரு எதவனாவது ஒருத்தன் கெட்ட வார்த்தையில் பேசிட்டான்னா மடக்குன்னு கையில தூக்கி கட்டுவேன். கட்டிட்டு ரெண்டு பேரும் பாய் வாங்கி உருள் வாங்கி அரைச்சி டிஞ்சரை போட்டு வீட்டில் போயிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க.
அதே மாதிரி பொம்பளை ரெண்டு பேரையும் பாரு.
மயத்தை புடுங்கு நீ லேசாக குடம் கால் வட்டுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
ஏன்
இருக்கு ஒருத்தன் வீடு கட்ட எங்கள் ஊரில் ரெண்டு லோடு மண் அடித்து வச்சுருந்தேன், பூராத்தையும் தூத்தி இங்கே இருக்கிறத தூத்தி அவ வீட்டுக்கு கொண்டு போயிட்டான் மண்ணை பூரா.
அதைத்தான் நான் சொன்னேன், சேஃப்டிக்கு தான், வேற எதுக்கு?
என்னடி சேஃப்டி ஓத்தா ஈரல சேஃப்டி மண்
அந்த அளவுக்கு நாங்கள் நின்று சண்டை போடுவோம் உங்களுக்கு ஈக்குவலா.
மாற்றி மாற்றி தூத்தி கடைசியில் ஒரு உள்ளே எங்கிட்ட பள்ளிக்கூடம் போக முடியல.
முடிய பிடிச்சி இழுத்து
தூத்தி
ரொம்ப பேசுனேன்.
மிஞ்சி மிஞ்சி போனால் நீ என்ன ஒன்று மாசாணியம்மன் கோயிலில் போய் மிளகாயை அரைச்சி அப்புவ.
மடப்புரம் காளி கோயில்
இங்கே வீட்டில் தாளிக்கிறதுக்கு கடுகு இருக்காது, குழம்புக்கு மிளகா இருக்காது. எட்டு புடியை கொண்டு போய் அரைச்சு இங்கிட்டு மாமியை அரைக்கிறா, மருமக கை கால் விளங்காமல் போட்டு முன்னும் அங்கிட்டு மருமக மண்டி ஓட்டு மாமியாவுக்கு நீரே வரக்கூடாது ஆத்தான்னு
என்ன நீர் வரக்கூடாது.
கண்ணீர் கண்ணீர். ஆனால் என் ஆம்பளை வாரு, இவன் தான் வீரன்.
ம்
சிந்திச்சு பார்க்கணும் மிஸ்டர் கிண்ணிக்கோழி போந்தா முண்டை.
இங்கே இருங்க. முண்டை முண்டை கண்ணை பிடிச்சி நோண்டி போய் மாதிரி.
முண்டை என்பது தவறான வார்த்தை கிடையாது. இன்னைக்கு தான் டென்ட்டு.
என்ன ட்ரெண்டு?
உன் உடம்புல நெருக்கிற இடம் முன்னாடி, உடம்புல நரைக்கிற இடம் முன்னாடி, முன்னாடி நரைச்சா அடி டை, அதான் முண்டை.
ஓ,
Claps come on.
இதெல்லாம் எங்கேப்பா உட்காந்து யோசிப்பீங்க எப்படி?
இப்போ நான் பேசுறது பூராமே வீடு வர வரைக்கும் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே போவாங்க. என்னமோ சொன்னேன், என்ன சொன்னேன், பிளாக்ஸ் அண்ட் கப்ளிங்குட்டேன்.
ரொம்பலாம் வேணாம்.
இதுதான். ஏன்னா பத்தொன்பது வருஷமா இதைத்தான் இது பண்ணுவேன்.
ஏங்க ரொம்பலாம் வேணாம். நீங்க உள்ள போயிட்டு வெளில வந்து கேளுங்க, தெரியாது.
எனக்கே தெரியாது என்ன பேசுனேன்னு. அதனால என்னப்போ
கழட்டி கொடுப்பீங்களாம்பா?
பேண்டா உனக்கு சேராது.
ஐயய்யே, நீ என்ன கம்மாயில போய் குளிக்காத கலை முக்குளிப்பா நினச்சி வலையை போட்டு உன்னை காலி பண்ணிடுவாங்க.
மருதமணி மூஞ்சி மாதிரி
இங்கே வாருமே பூராமே இருள் கட்டு போய் இங்கே வாரு.
ஓ my God.
அவர் பேர்.
இதே வேற தொலைஞ்சு போக ஆகுனா. இவ ஊரோரம் ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
இவ ஊரோரோ ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
ஒரு முத்தம் கூட முந்நூறுரூவா தானே.
ஓடணும். இந்த வாயில முத்தம் கொடுத்துட்டா
வாமா. ஏய், சைடிஸுக்கு எதுவும் கிடைக்கலன்னு கம்பு கூட்டம் மோந்து வாக்குறது இல்லையா?
யார் மந்துவாப்பா அப்படி?
நாங்கிறேன் அந்த மாதிரி ஓன் கம்பு கூட்டம் தூக்கு.
சரி,
பூசாரி சுருளானந்தம் சுருளானத்தம் நூறு ரூபாய் அம்புலி பழுத்திருக்கிறார்கள். அன்பு உள்ளத்துக்கு நன்றி. சுருளானத்தம் பூசாரி அவர்கள்.
என்ன ஒரு சுருளா நத்தம்னா
இது யாருன்னு தெரியலையே. ஏப்பா இதை நீ தானப்பா?
மீசையாமல யாரோ.
அவர் இல்லை, எங்கள் அப்பா நூறுரூவாய் கொடுப்பாரு. நேரம் ரெண்டு பேரும் ஜெயினதை எடுத்து கொடுத்துருப்பாரு. இது யார் இந்த சுருள் பாக்கு? ஆத்தா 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 உன்னைய காலையில பார்த்தா.
ஆத்தா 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 காலையில பார்த்தா
எதுக்கு நான் கொண்டு போறேன், நீ கொண்டு போ.
நாடகத்தில் பப்புன்னு டான்ஸ் எதுக்கு போடுறாங்கன்னா?
எதுக்கு நீ பிடுங்கி வீசுறத நான் வச்சுக்கிறோம், நான் பிடுங்கி வீசுறத நீங்க வச்சுக்க.
கட்டி பிடிச்சி ஆடதாண்டா போடுறாங்க.
ஹலோ ப்ரோ, உங்கள் தங்கச்சி சரியில்லை ப்ரோ.
நீ கட்டி போடுறா மச்சான்.
தங்கச்சிக்கு சரியில்லையா என்னமோ சொல்றாரு, நீ என்ன பேசாம இருக்க?
ஏய், கட்டிப்புடி பூரா சொந்தக்காரங்க.
யாருக்கு
ஏன்னா அவங்க பூரா அந்த கசகசப்பு தன்மைக்கு தான் வந்திருப்பாங்க.
கசகசப்பு தன்மைக்கா?
டேய் மச்சான்
யாருமே
ஆ
அழுதுறோம்டா அண்மேலு. என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி ஆறு மாசம் ஆச்சுடா.
என்னடா
நீனாச்சும் கட்டி பிடிப்பேன்னு வந்த, நீனு இப்படி ஆடியே கொள்றியடா.
நீ எல்லாம் ஒரு அண்ணே மானக்கட்டை பயிர அண்ணன் முகர
உங்கள் அண்ணன் முகரையில் முழிச்சுக்கிட்டு டெய்லி நூற்றி ஒரு குடம் தண்ணி செம்ம.
சேமே
உன் குடும்பம் புழு புழுன்னு இருக்கும் தான். எப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், துவைக்கிற கல்லில் உட்காந்து பார்க்கிற மாதிரி தங்கச்சியை விட்டுக்கிட்டு நாசமாக போக.
கலடி என்ன
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
என்ன ஆம்பளை என்ன மயத்துக்கு நான் வைக்கப்படுறேன், நீ அவுத்து போட்டு ஆடுவா.
எதுக்கு நான் அவுத்து பண்ணி அதான் லூசா இருக்கும். என்ன அது?
ஐயே என் மயன் உள்ள கிடந்தேன். அடே மயனே,
ஏய் ஏய் இது என்னது அது?
என் மயன் அப்பா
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 அப்பாவா?
தலை என்னடா அது தைலான கருக்குனது மாதிரி. என் மயந்தேன் பிரசவ டயத்தில் வந்து த்ரீ பேஸ் ஆஃப் ஆயிருச்சு. அதனால
நீங்க ஆள் நல்லா வெள்ளையா இருக்கீங்க, உங்க மகன் கருப்பா இருக்காரு.
நீக்குற கிராஸ். இதே அம்மா பாய், அம்மா தான் இனிமே உனக்கு எல்லாமே.
அம்மாவா?
அம்மாவை கூப்பிடு.
அம்மா என்னம்மா?
அம்மா
வெள்ளாட்டுக்கு பிறந்தேன் அதனால. அம்மா அம்மா
ஏங்க நீங்க அப்பானா யார் அம்மா? நான்
அம்மா தூத்துக்குடியில் இருக்கு, உப்பு வியாபாரம் பார்க்கு.
இப்ப ஏன் என்னை அம்மான்னு கூப்பிட சொன்னீங்க?
இதுக்கு ஆடு கிறங்கிருச்சு குட்டி,
சரி சரி, தாய்ப்பால் கொடுத்தா நல்லா உப்பே வந்துருமே.
அதனால தான் அந்த ஆடு வத்துருச்சுனாதே இந்த ஆடை பிடிக்கணும். இப்போ
இங்கே உன் மண்டையை பொழந்துவே.
அம்மா அம்மாவை சும்மா கட்டி பிடிப்பா பாப்பா.
அம்மாவை கட்டிப்பிடிக்கணுமா? என்னையா கட்டிப்பிடிக்க சொல்ற?
பிறங்கைய கட்டாதடா கேவல பையன் மயனே, வாடா வாடா. அம்மாட்ட என்ன கேட்ட ரொட்டி கேளுப்பா என் தங்கம்.
தங்க மகனே, என்ன சாமி என்ன சாமி வேணும் உனக்கு?
அம்மா ரொட்டி தாங்க,
குச்சி மிட்டாய் வேணுமா? குருவி ரொட்டி வேணுமா?
ரொட்டி கொடுத்தாங்க.
ஒட்டி கொடுங்களா? என்னத்தை ஒட்டி கொடுக்குறது?
அவனுக்கு மொட்டை நாக்கு.
ஒட்டி கொடுக்கணும்னா என்னத்தை?
அப்பா அம்மா சித்தியை ரெடி பண்ணுறேன், நீ இப்படி உட்காந்து பாரு, உட்காரு.
உங்க மகன் ரொம்ப
இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா இந்த வீட்லையாவது சொத்து பிரச்சனையே இருக்காது.
எப்படி வாய் பேசாத பிள்ளையாவா?
இங்கே பாருங்க. ஏன்டா நான் என்ன அன்னதானமா ஓடுறேன்? போடா கேவல பையன் மயனே, வாடா வாடா போடா.
ஏங்க நம்ம மகன் கோச்சிட்டு போறாங்க.
நம்ம மயன்னு சொல்லாதடி, அப்புறம் மடியில் வந்து படுப்பேன், என்னை கேட்கக்கூடாது. அப்புறம் நாளைக்கு ஏதாவது உன் கப்ளிங்க்கு சேதாரம் ஆச்சுன்னா என்ன சொல்லக்கூடாதுப்பா.
கப்பலி
ஏன்னா ஏற்கனவே திருச்செந்தூரில் விப்பாயிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பிக் பாயிட்டா?
ஏன் புள்ள அப்படித்தான் இருப்பேன், விடுவேன்.
இது என்ன பிள்ளைக்கு அங்கங்க வெள்ளை வெள்ளையா இருக்கு?
கோல்கட்டு விளக்கும் போது பிதுங்கிக்கிட்டு வந்துருச்சு. நீ நிறுத்துமா. அது எச்சப்பில் பால் குடிக்கும் போது வடிஞ்சது. ஏன்னா போயிடாத தலை கோரைன்னு கூட பார்க்காம எங்கனங்கன பிடிச்சி கடிப்பானே தெரியாது. லாவுவேன்.
ஏன் சொல்லி கொடுத்துருக்கீங்க அந்த அளவுக்கு?
அது அந்த அளவுக்கு ஊத்து ஊறும். வெயில் காலம்ல அவனால் அப்படியே அப்படியே இப்படி திருவேன்.
பையன் சின்ன பையனா இருக்கா? நீ
ஆனால் பெருசாக கேட்டுலாம் பெரு கை பின்னாடி என்ன ஆய் வருதா?
பேம்பர்ஸ் வாங்கி மாட்டிடும்.
பேம்பர்ஸுக்கு பதிலாக ஓம் பேம்பரே காலி பண்ணிடுவேன். வா
ஏங்க மயம் இருக்கும்போது எப்படிங்க செய்யறது?
அம்மா, நீ கண்ணள்ளி மண்ணை போட்டுக்க. சி தம்பி கொஞ்ச நேரம் பாரு அப்பா என்ன பண்ணுறேன்னு. உனக்கு பீச்சோரில் இது கொடுக்கும்.
என்னது பீச்சோறு?
நீ பாட்டுக்கு ரோட்டில் ஓடுறது எதையும் கையை பிடிச்சி இழுத்து.
யோ என்னையா பீச்சோறு கொடுப்பேங்கிற?
வேப்பங்குலையை திண்டு ஆடு தண்ணிக்கு தெரியாமல் தெரியும் பாரு. இந்தா இப்படியே தெரியாடா நாடகத்தை கெடுக்க வந்த.
இந்த பையன் ஏன் இங்கிட்டு திரும்பவே மாட்டேங்கிறாப்புல பாவத்தை.
அதுக்கு முனி ஓட்டம் இருக்கு. நல்லா தானடா உள்ள இருந்த.
பையன் அப்படி வச்சுக்க சாமி, வச்சுக்க.
ஏய் கையை கட்ட சொல்லாத. அவன் ஏன் அப்படி பின்னாடி வச்சிருக்கான்? அதை எல்லாத்தையும் மடக்கி ஒன்று சேர்த்து வச்சிருக்கேன்.
ஏ
தம்பி என்ன பண்ணுறோன்னா அதோட நின்றுக்கிறோம்.
பயத்துல வருதோ?
நான் பாட்டு கட்டி கட்டி பிடிக்கும் போது எச்சி புத்தி வந்துச்சுன்னா உள்ளவா பேசி தீர்த்துக்குருவோம். மேடையில் அதை உருட்டிடாத அழகு வத்தவில்லை.
இங்க நீ என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க? புள்ள பேசாம வாயில்லாத பிள்ளையாவது நீ போய்
ஆ இரு, சித்தி தானே.
சித்தியை போய் அதுக்காக கட்டி பிடிக்கலாமா?
ஆமாம், சித்தினா அப்படியே அவனை தூக்கி கொண்டு போய் நீ சோறு கொடுக்க போற.
அப்பா மயனே, சித்தி வந்து அப்பாவை கட்டி பிடிக்க போறே, நீ அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ஆடு வீரசோழன் சந்தையிலேருந்து இப்போ பொள்ளாச்சிக்கு ஏற்றிருக்கேன். அதனால தான் டாட்டாசியில் அப்படி பார்க்கும் பாரு. மே நாசமா போச்சு.
உங்க மயன் உங்க மயன் சத்தம் போடுறாருன்னு நினைக்கிறேன்.
வாடா மைக்கில் வாடா. நல்லா இருக்காடா? எப்படி அப்பா கட்டி பிடிக்கிறேன் பார்த்தியா? ஏய் சுருட்டாத, சுருட்டி திருப்பி லைனை இழுத்து வைக்கிறேன். அவனால் ஒன்றும் பண்ண முடியல. இவன் வேற பண்ணுறான். எங்கள் அப்பாவுக்கு வயிறு உடிச்சுக்கிடுச்சுடா சிரிச்சு சிரிச்சு.
ஐயோ கீழே விழுந்துட்டாரு.
அவர் தான் ஐடியா பண்ணார். இவன் வேற யாரும் கிடையாது. அந்த செட்டிநாட்டு கருப்பூர் கோயிலில் இவன் தான் மற்ற வேலைகள் எல்லாமே பார்ப்பேன். இவன் தான் விபூதிலாம் அள்ளி கொடுக்குறவன். இவன் என்னுடைய நாடகத்தை ரொம்ப ரசிப்பேன். அதனால் எங்கள் அப்பா சொன்னார், அவனை மேடையில் ஏற்றி விடுப்பான்னு. வாழ்த்துக்க. ஏதாவது பேசு, நான் அரைஞ்சு விடுவேன். அதெல்லாம் அவர்கிட்ட வச்சுக்கணும். பேசுகிறா அன்னைக்கு மட்டும் அஜித்து, என் பேர் அஜித்து, அந்த பேரை சொன்னோடனே பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாப்புல, கடிச்சு வச்சுருவேன்ட்டு. அஜித் குமார்
அப்பா
சொல்லுங்க டாடி, சொல்லுங்க டாடி, சொல்லுங்க, எங்க சொல்லுங்க, சொல்லுங்க டாடி.
அப்பா
அப்பா போப்பா. செம்பரியாடு ஒரே கத்துதான் கத்தம், ஒரே கத்துதான். இந்த யானை, ஏ நட யானை, தூக்கு யானை, போ கீழே போட யானை, அவ்வளோதான். அந்த மாதிரி தான். அப்பா அப்பா ஏன்டா உங்க அப்பா இங்கே வாடா, ஆத்தா இங்கே வாங்க. அதனால எங்கள் வீட்டுக்கு வந்து
இப்போ மறுபடியும் எங்க வர சொல்லல, மயன் எங்க நிப்பாப்ல?
மயன் நம்ம கட்டில் படுக்கும்போது ஊட படுத்து கிடப்பார். அதனால I love you. என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வாரு, அது என் சித்தப்பன் பையன். அவங்க எல்லாம் வருவாங்க கல்யாணத்துக்கு. அவன் தான் குடல் கறியெல்லாம் வைக்கிறவன்.
சாப்பிடவே மாட்டேன். ஏன் மயன் ஒரு சைடாவே திரும்பி இருக்காப்புல? என்னைய பார் சாமி, அம்மாவை பிடிக்கலையா உனக்கு?
அம்மா கும்பிடுப்பா,
இது என்ன ரோபோட் மாதிரி திருப்பி விட்டா திரும்புது, அங்கிட்டு திரும்பிக்குது. கும்ப புள்ள, ஐயோ புள்ளைய அடிக்காம, புள்ளைய அடிக்காம.
இனிமேல் நடிக்கிறோம்னு சொல்லுவியாடா எங்கள் அப்பாட்ட?
சொல்ல மாட்டேன்.
பேசுடா, சொல்லி கொடுத்தல. அம்மா அம்மா.
அம்மா அம்மா
ஆ சரி சரி சரி. ஆடு ரொம்ப நீச்ச தண்ணி வைக்கணும்.
இது நல்ல சீட்டா?
என்னை கல்யாணம் பண்ணி நான் பட்னியாக கடந்தாலும் என் புள்ள கருங்காக்காய் கருங்காக்கையை பட்னி ஓட்டுறாது. அஜித்
அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசு சாமி. அம்மா சொல்.
மருதமணி மயனை எடுத்து சேட்டஸ் வைப்பா முருகா. மருதமணி மயன் அம்மா சொல்லு. அம்மா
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 அம்மா அம்மா.
அம்மா.
ஏங்க புள்ளைய அடிக்கிறீங்க? அடிக்காதீங்க.
அடியாத உள்ள படியாது. பரவாயில்ல, எதுவுமே பேசக்கூடாது. என்ன வாயை கட்டிட்டாங்களா?
ஏயா நீனே பேசக்கூடாதுங்கிற, அப்புறம் பேசுங்கிற புள்ள எதை தான் செய்யும்?
அது எதுவும் செய்யாம தானே சுற்றி வளைச்சி இப்படி நிற்கிறேன்.